பரிசுத்தரும் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பதிவை பார்க்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். அதாவது நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு சீக்கிரமாவே வரப்போறாரு. அதோட கூட நாம ஒரு புதிய வருஷத்துக்குள்ள நுழைய போறோம். ஆனாலும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளை வர்ற புதிய வருஷத்துல நாம சந்திக்க போறோம் அப்படிங்கிறது தெரியல. என்ன விதமான மனுஷங்களை பார்க்க போறோமோ, என்ன விதமான சூழ்நிலைகளை சந்திக்க போறோமோ, என்ன விதமான விஷயங்கள் சம்பவங்கள் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய குடும்பத்துல நடக்க போகுதோ அப்படிங்கிறது சத்தியமா நமக்கு தெரியாது. ஆனாலும் ஒரு விஷயத்த நான் உங்களுக்கு செய்யும்படி உற்சாகப்படுத்துறேன். அது என்ன அப்படின்னா, வரப்போகிற வருஷம் எப்படிப்பட்டதா இருந்தாலும் சரி, நாம அதை பரிசுத்தமானதா, அதை பிரயோஜனமானதா, அதை ஆசீர்வாதமானதா, அனுகிரகமானதா மாற்றி கொள்ள போறோம். அதை எப்படி புதிய வருஷத்தை நமக்கு ஆசீர்வாதமா மாற்றி கொள்ளுகிறது அப்படிங்கிறத ஒரு 3 விதமான தீர்மானங்களை எடுக்கிறதன் மூலமா நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதாவது நாமெல்லாம் வருஷா வருஷம் தீர்மானம் எடுக்கிறது உண்டு. இந்த அனுபவம் உங்களுக்கும் இருந்திருக்கும். நிறைய பேர் தீர்மானம் எடுத்திருந்து ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யணும், நிறைவேற்றணும், பூரணப்படுத்தணும், இல்லை ஊழியம் செய்யணும், கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு எதையாவது ஒரு தீர்மானம் எடுத்து கடைசியில் அது எதுவுமே வாய்க்காம போயிருக்கும். ஒருவேளை பாவத்தை ஜெயிக்கணும், அதை செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாது அப்படின்லாம் ஒருவேளை நீங்கள் தீர்மானம் எடுத்திருப்பீங்க. ஆனால் வர்ற வருஷத்தில் 10 நாளில் தோற்று போயிருப்பீங்க. அப்படி ஒருவேளை தோற்று போயிருந்தீங்க அப்படின்னா கவலைப்படாதீங்க. இந்த வருஷத்தில் நாமெல்லாம் அதை ஜெயிக்க போகிறோம். நானும் கூட இதுக்கு முன்னாடியெல்லாம் வாழ்க்கையில் எத்தனையோ விதமான தீர்மானங்கள் எடுத்து தோற்று போனவன் தான். அதனால நீங்கள் இப்போ எந்த விதமான அனுபவங்களில் போய்கிட்டு இருக்கீங்களோ அதே விதமான அனுபவங்களை நான் இதுக்கு முன்னாடி கடந்து போயிருக்கிறேன். அதனால உங்களுக்கு இந்த விஷயத்தில் அதில் எப்படி ஜெயம் கொள்றது அப்படிங்கிற ரகசியத்தை இந்த வருடம் முழுவதும் நான் உங்களோட பகிர்ந்து கொண்டு உங்களுக்கு உதவியாக இருக்க போகிறேன். அப்படி இருக்கும் பொழுது முதல் தீர்மானம் என்ன தீர்மானம் எடுக்க போகிறோம் அப்படின்னா, இந்த வருடம் முழுவதும் பிசாசானவன் நம்முடைய சிந்தனையில விதைக்கிற எல்லா விதமான வேஷத்தன எண்ணங்களை நம்ம ஜெயிக்க போகிறோம். ஏன்னு கேட்டால் சிந்தனை தான் பிசாசானவனுடைய போர்க்களம்னு சொல்லலாம். அதில் தான் அவன் எல்லா வேலை, அதுதான் ஆணி வேறு, அங்கே தான் அவன் அஸ்திவாரம் போடுவான், அங்கே தான் அவன் அரண்களை கட்டுவான். ஆனால் நாம் இந்த வருஷம் நம்முடைய சிந்தனையை பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகைக்குள்ள ஒப்பு கொடுக்க போகிறோம். அதனால நம்முடைய சத்துருவானவன் எந்த விதத்திலையும் என்ன விதமான பிரச்சனைகளை வேசித்தனங்களை நம்முடைய சிந்தனையில கொண்டு வந்தாலும் நாம ஜெயிக்க போறோம். ரெண்டாவது தீர்மானம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவுல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். மூணாவது தீர்மானத்தை அடுத்த வீடியோ பதிவுல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வருடம் முழுவதும் என்னோடு பயணிக்க உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். அப்படி இந்த 3 விதமான தீர்மானத்தை எடுத்து அதை நம்ம நிறைவேற்றும் பொழுது இந்த வரப்போகிற வருடம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமானதா நமக்கு இருக்க போகுது. சரி, இப்ப ரெண்டாவது தீர்மானம் என்ன எடுக்க போறோம் அப்படின்னா, இதுவும் சிந்தனையில வருகிற ஒரு பாவம் தான். அந்த பாவத்தை குறித்து பிலிப்பியர் புஸ்தகம் 2வது அதிகாரம் 3வது வசனத்துல தெளிவா எழுதப்பட்டிருக்கு. முதலாவது அந்த வசனத்தை வாசிப்போம். அதுக்கடுத்து ஒரு சில விளக்கங்களை பார்த்துட்டு நம்ம ரெண்டாவது தீர்மானத்தை எடுக்க போறோம். அதுல என்ன எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா, மனத்தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ண கடவீர்கள் அப்படின்னு பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய சிந்தனையில நாம மற்றவர்களை பார்க்கும் பொழுது நம்மளை விட அவங்கள மேன்மையானவர்களா நினைக்கணும், அப்படி ஒரு மனத்தாழ்மை நமக்கு உண்டாயிருக்கணும் அப்படின்னு இங்க ஒரு ஆலோசனையா ஒரு கட்டளையா அவர் நமக்கு கொடுத்திருக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது மனத்தாழ்மை நமக்கு பிரதானமான அவசியங்கள்ல ஒண்ணு. அது எங்க காணிக்கணும் அப்படின்னா வெளிப்பிரகாரமான வேஷத்துல அல்ல, நம்முடைய சிந்தனையில அதை காண்பிக்க வேண்டியது மிக மிக முக்கியம். நம்ம எல்லாருக்கும் தெரிந்திருக்கிறபடி எல்லாருமே மாயமான தாழ்மையை காண்பிப்பது வழக்கம். அது கொஞ்ச நாள்லயே ஈஸியா எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனா இருதயத்தின் ஆழத்திலிருந்து மனத்தாழ்மையா நம்ம நடந்து கொள்ளும் பொழுது, நம்ம பேசும் பொழுது, நம்ம பழகும் பொழுது, நாம அப்படி நினைக்கும் பொழுது வேதாகமம் ஒரு ஆசீர்வாதத்தை நமக்கு கட்டளையிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா, பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ அவர் கிருபை அளிக்கிறார் அப்படின்னு தெளிவா சொல்லியிருக்கு. அதாவது நமக்கு மனத்தாழ்மை இல்லை அப்படின்னா நாம எப்பவுமே மற்றவர்களை அற்பமா நினைப்போம். இங்க பரிசுத்த ஆவியானவர் யாரை குறித்து சொல்றாரு அப்படின்னா கிறிஸ்தவர்களை குறித்து சொல்றாரு. ஏன்னு கேட்டா கிறிஸ்தவர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனத்தாழ்மையா மற்றவர்களை மேன்மையா எண்ணணும் அப்படிங்கிறாரு. அதாவது நாம ஒரு கிறிஸ்தவரை பார்க்கும் பொழுது அவரை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, என்ன போலவே இவருக்குள்ளேயும் பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறாரு, என்ன போலவே இவருக்காகவும் இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தி இவனுடைய பாவத்தை கழுவி இருக்கிறாரு, என்ன போலவே இவருக்கும் ஒரு விதமான ஊழியத்தை கொடுத்து அவரை வழி நடத்திட்டு வராரு, ஒரு காலம் நிறைவேறும் பொழுது பரலோக ராஜ்யத்துல இவர் ஒரு பெரியவரா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு புத்தி நமக்கு வந்து நாம அவரை பார்க்கும் பொழுது இவர் என்னை விட மேன்மையானவர், என்னை விட ஆண்டவரால் நேசிக்கப்படுகிறவர், என்னை விட ஆண்டவர் இவரை வழி நடத்துறாரு அப்படிங்கிற ஒரு மனத்தாழ்மை நமக்கு உண்டாயிருக்கிறது மிக பிரதானமான ஒரு அவசியம். இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கும் பொழுது சோசியல் மீடியாவில எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க. நான் செய்கிற ஊழியம் தான் பெரிய ஊழியம், நீ செய்கிற ஊழியம் சின்ன ஊழியம், நான் வந்து எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி ரட்சிக்கப்பட்டேன் தெரியுமா, என்ன ஆண்டவர் எங்கெங்கெல்லாம் வழி நடத்திருக்கார் தெரியுமா, எத்தனை நாடுகளுக்கு கொண்டு போயிருக்கார் தெரியுமா, என்னுடைய கிருபாவரத்தை பற்றி தெரியுமா, நான் எப்படிப்பட்ட ஜெபம் செய்வேன் தெரியுமா, நான் எத்தனை தடவை பைபிளை படிச்சிருக்கேன் தெரியுமா, எப்பேற்பட்ட வெளிப்பாடுகள் எனக்கெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் கொடுத்துருக்காரு தெரியுமா, எனக்குன்னு மாதம் மாதம் வருகிற காணிக்கையை பற்றி தெரியுமா, என்னையெல்லாம் எத்தனை பேர் தேடி வருவாங்க தெரியுமா, இப்படிங்கிற மாதிரியான சிந்தனையெல்லாம் ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கும் பொழுது, ஒரு கிறிஸ்தவருக்குள்ள ஒரு ஊழியக்காரனுக்குள்ள இருக்கும் பொழுது, மற்ற கிறிஸ்தவனையோ மற்ற ஊழியக்காரனையோ பார்க்கும் பொழுது ஒரு அற்பமா ஒரு கீழ்த்தரமாக தான் அவனை பார்ப்பாங்க. சரி, இவங்களை தான் ஆண்டவர் ஆசீர்வாதமாக வச்சிருக்கிறாரு, வெளிநாடுகளுக்கெல்லாம் கொண்டு போறாரு, பெரிய பெரிய ஊழியம்லாம் செய்கிறாங்க, சரி அப்படியாவது மற்றவர் இவங்களையாவது ஒரு பெருமையா மேன்மையா பார்க்குறாங்களா? அதுவும் கிடையாது. நீ என்ன பெரிய ஊழியம் செஞ்சுட்டா பெரிய இவனா, உனக்கு என்ன தீர்க்கதரிசனம் சொல்லிட்டா உனக்கு கொம்பா முளைச்சிருச்சு, இல்லை பேய் பிசாசை விரட்டிட்டா உனக்கு என்ன சிங்காசனம் இடணுமா, அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நீ என்ன, அதே போல் நீ பெரிய பாஸ்டரா, பெரிய மேனேஜரா, கோஆர்டினேட்டரா இப்படிங்கிற மாதிரி மற்றவர்களை அவர்களுடைய பொசிஷனையோ அவர்களுடைய நிலைமையையோ பார்த்து அதை குறித்து சந்தோஷப்படாமல் ஆண்டவர் உங்களை உயர்த்தி வச்சிருக்கிறாரு, மேன்மையாக வச்சிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இல்லாமல் அவங்களுக்கு கீழே இருக்கிறதுனாலயோ என்னமோ ஒரு குற்ற உணர்வோட அவங்களோட பேசவும் மாய்மாலமாக அவங்கக்கிட்ட நடந்து கொள்ளவும் அப்படி ஒரு கூட்டம் இந்த உலகத்தில் கிறிஸ்தவர்களா ஊழியக்காரங்களா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்து தான் பரிசுத்த ஆவியானவர் சொல்றாரு, இங்க பாருங்கப்பா, நீங்க வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திக்கும் பொழுது அவனை நீங்க உங்களை விட மேன்மையா நினைங்க, அதுக்கு பேர் தான் மனத்தாழ்மை. அட்லீஸ்ட் ஒரு பொசிஷனை பார்த்தாவது ஆவியானவர் எந்த இடத்துல அவங்கள வச்சிருக்கிறாரோ அதற்கு ஏற்ற ஒரு மரியாதையாவது கொடுத்து அவங்கள மேன்மையா நினைங்க. அப்படி ஒரு மனத்தாழ்மை உங்களுக்கு இருந்தா தான் தேவன் உங்களுக்கு கிருபை கொடுப்பாரு. இல்லை அப்படின்னா உங்களுடைய அகங்காரத்துக்கு, உங்களுடைய ஆணவத்துக்கு, உங்களுடைய தலக்கணத்துக்கு, உங்களுடைய பெருமைக்கு அவர் எதிர்த்து நிற்பாரு. ஏன்னு கேட்டா வேதாகமம் தெளிவா சொல்லியிருக்கு, பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார் அப்படின்னு. அதனால நிறைய கிறிஸ்தவர்கள் இந்த விஷயம் தெரியாம ஆண்டவர் ஞானஸ்நானம் எடுத்தாச்சு, அபிஷேகம் பண்ணப்பட்டாச்சு, எல்லாம் செஞ்சு ஊழியம்லாம் செய்கிறோம், அதனால தங்களுக்குள்ள ஒரு தலக்கணம் இருக்கு அப்படிங்கிறத மறந்துட்டு, இல்லை அப்படின்னா அதாவது பெண்கள் விஷயத்துல எல்லாம் ரொம்ப பரிசுத்தமாக இருப்பாங்க, இல்லைன்னா காசு விஷயத்துல எல்லாம் ரொம்ப உத்தமமாக இருப்பாங்க, அதையெல்லாம் பார்த்துட்டு நான் உத்தமமாக இருக்கேன், உண்மையாக இருக்கேன், இத்தனை நேரம் ஜெபம் பண்ணுறேன், அத்தனை நேரம் ஜெபம் பண்ணுறேன், நான் பாட்டு பாடுனா அது நடக்குது இது நடக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனைக்குள்ள அவங்க போகும் பொழுது மற்றவர்களை பார்க்கும் பொழுது ஒரு தலக்கணம் ஏறும். அதனால பேசும்போது கூட நான் சொல்றதை நீ கேளியா அப்படிங்கிற மாதிரியான ஒரு தலக்கணத்தோடு பேசுவாங்க. மற்றவர்கள் பேசுறதே கேட்க மாட்டாங்க. நான் பேசுறது தான் சரி, நான் சொல்றது தான் சரி, நான் தான் மூத்த ஊழியக்காரன், இத்தனை வருஷமா நான் தான் பழைய காலத்திலேருந்து அந்த காலத்திலேருந்து ஊழியம் செய்கிறேன், அதனால எனக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கு, நான் சொல்றதான் நீங்க கேட்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமையிலேயே அவங்க கமாண்டு கொடுக்கறதுல, நாட்டாம பண்றதுல, அதில் தான் அவங்க குறியா இருப்பாங்க. ஆனால் இது அவங்களுக்கு தெரியாது, நம்ம மனத்தாழ்மையாக நடந்துக்கணும். யாருக்கு தெரியும், நம்ம எத்தனை காலம் ஊழியம் செஞ்சிருந்தாலும் நேற்று ரட்சிக்கப்பட்டவனை நம்மளை விட ஆண்டவர் அதிகமாக நேசிக்கலாம், நம்மளை விட மேன்மையான ஒரு ஊழியத்தை அவங்களுக்கு கொடுக்கலாம், நமக்கு கொடுத்துருக்கிற கிருபா வரங்களை விட மேன்மையான ஒரு கிருபா வரத்தை அவங்களுக்கு கொடுத்துருக்கலாம். ஆனால் இப்போ இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, நாம் மற்றவர்களை நம்மளை விட மேன்மையானவர்களாக நினைக்காத போது நமக்கு தலக்கணம், பெருமை, அகங்காரம், ஆணவம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதுக்கு கடவுள் நமக்கு விரோதமாக இருப்பார். அதுதான் விஷயமே. ஒருவேளை நம்ம ஊழியம் செய்யலாம், இல்லை நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். யார் இந்த ஆசீர்வாதங்களை அனுகிரகங்களை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற ஆண்டவர் என் வாழ்க்கையில் ஒரு நன்மை செய்யணும், எனக்கு ஒரு கல்யாணம் நடக்கணும், எனக்கு ஒரு குழந்தை பிறக்கணும், எனக்கு ஒரு நல்ல வேலை வேணும், எனக்கு ஒரு நல்ல ஒரு ஊழியம் கிடைக்கணும், இல்லை இந்த பிரச்சனையிலேருந்து எனக்கு விடுதலை கிடைக்கணும், இந்த கடன் பிரச்சனையிலேருந்து, இல்லை இந்த வியாதியிலேருந்து எனக்கு ஒரு விடுதலை கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் கர்த்தர்கிட்ட ஆண்டவர்கிட்ட ஒரு ஆசீர்வாதத்துக்காக நீங்கள் காத்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னு கேட்டால் உங்களுக்குள்ள சிந்தனையில் தலக்கணம் பெருமை, அகங்காரம், ஆணவம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்குன்னு ஆண்டவர் எந்த ஒரு நன்மையுமே செய்ய முடியாது. ஏன்னு கேட்டா எப்ப உங்களுக்கு தலக்கணம் இருக்கோ, எப்ப உங்களுக்கு பெருமை இருக்கோ, வேதாகம வசனத்தின்படி ஆண்டவர் உங்களுக்கு எதிரியா நிப்பாரு, ஆண்டவர் உங்களுக்கு சத்துருவா நிப்பாரு. ஆனா நீங்க நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க, நான் ஜெபம் பண்றேன், அவர் எனக்காக ஜெபம் பண்றாரு, இவங்க எனக்காக ஜெபம் பண்றாங்க, அதனால எனக்கு ஆண்டவர் நன்மை செய்வார் இந்த வருஷம் அப்படின்னு தப்பா கணக்கு போட்டுக்கிட்டு அந்த வருஷம் முழுவதும் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. ஒருவேளை அதை சொல்லுவாங்க, நான் விசுவாசமா இருக்கேன், ஆண்டவர் என் வாழ்க்கையில நன்மை செய்வாரு. நல்ல விஷயம்தான். ஆனா உங்களுடைய சிந்தனையை முதலாவது யோசிச்சு பாருங்க. நீங்க பெருமை உள்ளவர்களா இருந்தா ஆண்டவர் உங்களுக்கு விரோதமா இருப்பாரு. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகளை கிடைக்க விடாம அவரே உங்களுக்கு சத்துருவா இருப்பாரு. ஏன்னு கேட்டா இந்த வேத வசனம் சொல்லுகிறபடி பெருமை உள்ளவர்களுக்கு கடவுள் எதிர்த்து நிற்பாரு. அதனால நீங்க உங்க ஜாதியை பத்தியோ, உங்க படிப்பை பத்தியோ, உங்க அழகை பத்தியோ, இல்ல உங்க பேங்க் பேலன்ஸை பத்தியோ, உங்க பெரிய ஊழியத்தை பத்தியோ, உங்கள்கிட்ட ஆவியானவர் நம்பி கொடுத்துருக்கிற அந்த கிருபாவரங்களை பத்தியோ நீங்க பெருமையா, அகந்தையா, ஆணவமா, இல்ல நிறைய பேர் மாய்மாலமா தாழ்மையா காமிச்சுக்கிருவாங்க, அது ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஆனா உங்களுக்கு இருதயத்தை சோதித்து அறிகிறவர் அதை ரொம்ப ஈஸியா அறிந்து கொள்ளுவார். நீங்க செய்கிறதும், நீங்க பேசுகிறதும், நீங்க பார்க்கிறதும், நீங்க நடந்து கொள்ளுகிறது எல்லாமே தலக்கணம், பெருமை அப்படிங்கிறத அவர் பார்த்தாரு அப்படின்னா உங்களுக்குன்னு வைக்கப்பட்டிருக்கிற அனுகிரகங்களும் ஆசீர்வாதங்களும் அதுக்கு உங்களுடைய பெருமையே தடையாகி போகும். அதனால தான் பழைய ஏற்பாட்டில் கூட இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் சொல்லும் பொழுது, உங்களுடைய பாவங்களே உங்களுக்கும் எனக்கும் பிரிவினை உண்டாக்குகிறது. நீங்கள் விரும்புகிறத, நீங்க எதிர்பார்க்கிறத உங்களுக்கு கிடைக்க கூடாதபடி உங்களுடைய பாவங்களே உங்களுக்கு தடையா இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்ப இந்த உலகத்துல நாம சிந்தனையில இந்த விதமான வேசித்தன பாவம் மாத்திரம் இல்லை, இந்த விதமான மற்றவர்களை அற்பமா, மற்றவர்களை கேவலமா, மற்றவர்களை ஒரு அருவருப்பா பார்த்தோம் அப்படின்னா அது மகா பெரிய ஒரு பாவம். அதனாலதான் பாருங்க, நீதிமொழிகள் கூட சொல்லப்பட்டிருக்கு, ஏழையை பரியாசம் பண்ணுகிறவன் அவனை படைத்தவரை நிந்திக்கிறான் அப்படின்னு. அதாவது இந்த உலகத்துல ஏழைபாழையா இருக்கிறான் ஒருத்தன் அப்படின்னா, இல்லாதவனா இருக்கிறான், குறை உள்ளவனா இருக்கிறான் அப்படின்னா, அப்ப இருக்கிற நாம வந்து அவங்கள அற்பமா கீழ்த்தரமா பரியாசம் பண்ணி அப்படி நாம பார்த்தோம் அப்படின்னா, அவனை படைச்ச கடவுள், அவனை அல்ல, அவனை படைச்ச கடவுளையே நாம அற்பமா கேவலமா நிந்திக்கிறோம், தூசிக்கிறோம் அப்படின்னு அர்த்தமா. அந்த நேரத்துல கடவுள் அந்த ஏழைக்காக வழக்காடினாரு அப்படின்னா நாம முடிஞ்சோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த ஊழியக்காரங்களை விடுங்க, கிறிஸ்தவர்களை விடுங்க, இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மனுஷர்களுமே நம்முடைய தேவனுடைய சாயல்ல படைக்கப்பட்டிருக்கிறாங்க. அதனால அவங்க விசேஷமானவங்க. அதுக்காகத்தான் கடவுளே தம்முடைய குமாரனை இந்த உலகத்தில் அனுப்பி அவரை பலி கொடுத்து சிலுவையில் பாவ பரிகாரத்தை ஏற்படுத்தி அவங்கள மீட்டு கொண்டாரு. இன்னைக்கு அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுகிறது மூலமா, விசுவாசிக்கிறது மூலமா நித்திய நித்திய காலமா கடவுளோட வாழப்போகிற ஒரு பாக்கியம் பெற்றிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் கூட நாம அப்படிதான் நேசிக்கணும். அதாவது உன்னை போலவே நீ மற்றவர்களை நேசி, உன்னை போலவே மற்றவர்களை நீ நினைக்கணும் அப்படின்னு கடவுளை கட்டளை கொடுத்திருக்கும் பொழுது இந்த உலகத்தில் ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்டு பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு ஊழியம் செய்கிற கிறிஸ்தவர்களை, ஊழியக்காரங்களை நாம எந்த அளவுக்கு மேன்மையாக நினைக்கணும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதாவது நம்ம பேசினாலும் சரி, நம்ம எதை செய்தாலும் சரி, நம்ம எந்த ஒரு சம்பாஷணையில் இருந்தாலும் சரி, மற்றவர்களுக்கு முன்பு நம்ம நிற்கும் பொழுது நம்மளை விட அவங்கள மேன்மையானவர்களாக நினைக்கணும். அப்பேற்பட்ட ஒரு மனத்தாழ்மை நமக்கு இருந்துச்சு அப்படின்னா நமக்கு கிருபை கிடைக்கும். ஏன்னு கேட்டால் தாழ்மையுள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார். அப்போ ஊழியத்தில் கிருபை கிடைக்கும், திருமண விஷயத்தில் கிருபை கிடைக்கும், நமக்கு குழந்தை விஷயத்தில் கிருபை கிடைக்கும், அப்புறம் வேலை விஷயத்தில் கிருபை கிடைக்கும், அப்புறம் கிருபா வரங்கள் விஷயத்தில் கிருபை கிடைக்கும், மற்ற நமக்கு தேவையான இந்த உலகத்தில் எல்லா விதமான அனுகிரகங்கள் ஆசீர்வாதங்கள் மேலே நமக்கு கிருபை கிடைக்கும். நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்களையும் கடவுள் அருள் செய்வார். ஆனால் நாம் அந்த மனத்தாழ்மை இல்லாமல் நம்ம அகங்காரத்தை, ஆணவத்தை, தலக்கணத்தை நம்முடைய சிந்தனைக்குள்ளே நம்ம வச்சிருந்தோம் அப்படின்னா நாம் கடவுளுக்கு விரோதியாவே மாறி இருப்போம். அதாவது கடவுளே நமக்கு சத்துருவா மாறிடுவாரு. மனுஷன் நமக்கு சத்துருவானா நம்ம கடவுள்கிட்ட போய் பாதுகாப்பு தேடலாம். ஆனால் கடவுளே நமக்கு எதிரியா, சத்துருவா, பகைஞரா மாறிட்டா நம்ம யாருக்கிட்ட போறது? அதனால நீங்க வேற ஒரு கிறிஸ்தவர்களை பார்க்கும் பொழுது, ஊழியக்காரங்களை பார்க்கும் பொழுது, ரட்சிக்கப்பட்டவங்களை பார்க்கும் பொழுது அப்படி மேன்மையாக கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அப்படி நினைச்சு பார்த்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே புத்திக்கு எட்டாத ஒரு தேவ சமாதானம் உங்கள் இருதயத்தையும் உங்கள் சிந்தையையும் வந்து நிறைக்கும். ஏன்னு கேட்டால் மனத்தாழ்மையில் அப்பேற்பட்ட ஒரு சந்தோஷம் உண்டு, ஒரு சமாதானம் உண்டு. நம்ம அகங்காரமாக ஆணவமாக பேசி பாருங்க, அதுக்கப்புறம் பயங்கரமான ஒரு குற்ற உணர்வு வரும். பிசாசானவன் நம்முடைய சிந்தையை ஆட்கொள்ளுவான், நம்முடைய காரியங்கள்லாம் வாய்க்காமல் போகும், ஜபமெல்லாம் கேட்கப்படாமல் போகும், ஏதோ ஒரு இருள் நம்மளை நிறைச்சிருக்கும். அதனால இந்த பதிவை பார்க்கிற நீங்கள் இந்த வருஷத்தின் துவக்கத்திலிருந்து இந்த ரெண்டாவது தீர்மானத்தையும் நீங்கள் எடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அதாவது இனிமே நீங்கள் கிறிஸ்தவர்களை பார்க்கும் பொழுது உங்களிலும் மேன்மையானவர்களாக அவங்கள நீங்கள் நினச்சி பார்க்கணும். அப்படி மற்றவர்களை நீங்கள் நினச்சி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருடம் முழுவதும் கிருபை நிறைந்த ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையும். ஆமேன்.